சுந்தரி வந்து முரளிக்கிட்ட இது என்ன புது கதையாக இருக்குது, அபியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அத்தை இது வந்து அபி பண்ணலை, நான் தான் ஒரு ஆளை விட்டு ஒரு பையனை வீடியோ எடுக்க சொல்லி இந்த மாதிரி பிளாக்மெயில்லாம் பண்ண சொன்னேன். இப்போ அந்த பையனே வந்து போலீஸும் அனுப்பி எல்லா வேலையும் பண்ணியாச்சுங்க அத்தை. அட பாவி, நீயா பண்ண, எதுக்கு இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இந்த அபினால நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேரு தான், ராகவ்லாம் இனி வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு ரொம்ப கேவலமான ஒரு வேலை இதெல்லாம். முரளி வந்து அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணிட்டு, இங்கே பாரு அபியை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, ராகவ் வந்து பின்னாடியே அபியை வந்து எப்படியாவது வெளியில் எடுக்கணும்னு நினைப்பான், அதனால நீ வந்துட்டு உன்னோட ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. சரிங்க சார், என்னோட ஃபோனை வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்றேன், நான் கேட்ட அமௌண்ட்டை நீங்கள் என்ன கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே முரளி இருந்துக்கிட்டு உன்னோட அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ராகவ் வந்துட்டு ஒரு வக்கீலை பார்த்து பேசுகிறாங்க, நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு வக்கீல் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க ராகவ், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாலும் அபியை வந்து என்னால் வெளியில் எடுக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே இப்போ வக்கீலும் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கல, இனி நம்ம தான் வந்து ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் போலன்னு சொல்லிட்டு அபி கிட்ட போயிட்டு எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. அபியும் நடந்தது உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ராகவ் வந்துக்கிட்ட நானே உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. ராகவ் வந்து என்ன பண்ண போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.